அனைவருக்கும் வணக்கம். திருமணமான பெண்கள் காலின் கட்டை விரலுக்கு அடுத்த விரலில் மெட்டி அணியும் வழக்கம் உண்டு. இந்த மெட்டியை அணிவதால் என்ன பலன், எவ்வாறு அணிய வேண்டும் என்பதைப் பற்றி இந்த பதிவில் காண்போம். பெண்கள் கால் விரல்களில் அணியும் மெட்டி வெள்ளியாலானதாக இருக்க வேண்டும். தூய வெள்ளியாலான மெட்டியை பெண்கள் அணிவதால் கால் நரம்புகளில் தூண்டுதலை கொடுத்து கர்ப்பப்பையில் இணையும் நரம்புகள் வழியே கருப்பையின் பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். மாதவிடாய் சீராக வருவதற்கும் உதவும். இதனால் பாரம்பரியமாக திருமணத்தின் போது பெண்ணுக்கு கணவனின் கையால் மெட்டி அணிவிக்கப்படுகிறது. பெண்கள் காலில் மெட்டி அணிவதால் கருப்பை பிரச்சனைகளை சரி செய்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து உஷ்ணத்தை குறைக்கிறது. வெள்ளி சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகமாகும். பெண்கள் அனைத்து சுகபோக வாழ்க்கையை பெறுவதற்காக கால்களில் மெட்டி அணிய வேண்டும். தேய்ந்து போன மெட்டியை பெண்கள் ஒருபோதும் அணியக்கூடாது. அப்படி அணிந்தால் குடும்பத்தின் ஒற்றுமை மற்றும் பொருளாதாரம் தேய்ந்து கொண்டே வரும் என்பது ஐதீகம். பெண்கள் மெட்டியை வெள்ளியில் மட்டுமே அணிய வேண்டும். வருடத்திற்கு ஒருமுறை கண்டிப்பாக மெட்டியை மாற்ற வேண்டும். வேறு உலோகங்கள் பயன்படுத்தக்கூடாது. மெட்டியை காலின் கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள விரலில் மட்டுமே அணிய வேண்டும். காலில் மூன்று விரல்களில் கண்டிப்பாக மெட்டி அணியக்கூடாது. அப்படி அணிந்தால் கணவனுக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்படும் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் வரும் என்று சொல்லப்படுகிறது. பெண்கள் மெட்டியை எப்போதும் கழட்டி வைக்கக்கூடாது. நடக்கும்போது தரையில் மெட்டி எழுப்பும் ஓசை குடும்பத்தில் சுபிட்சத்தை தரும். இது ஒரு இனிய மங்கள ஒலியாகும்.